இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி ஏதாவது சைடிஷ் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வெங்காய சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெங்காய சட்னி செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப கம்மியான Ingredients இருந்தால் போதும், குயிக்காகவே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வெங்காய சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறம் இதில் நாலு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. எவ்வளோ கடலைப்பருப்பு சேர்த்துறீங்களோ அதே அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியில் பாதி அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொத்தமல்லி எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கலாம். இது எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எடுத்துக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வதக்கிக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். மெயினாக வந்து நீங்கள் இதில் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மல்லி இந்த மூணுமே ஒரே அளவில் சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயும் கொஞ்சம் புளியும் சேர்த்துனீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போது இதில் நல்லா மூணு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துறதுனால தாராளமாக சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துனா ரெண்டு கப் அளவுக்கு உரிச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். மெயினாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணியிருக்க உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் கருகிடாமல் இருக்கணும் இந்த வெங்காயம் வதக்கும் போது. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விட்டுட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ஓ அந்த இதிலெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்ல பதத்துக்கு வதங்கி வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் இதில் வந்து இந்த மல்லி சீரகம் இல்லாமல் மற்றதெல்லாம் சேர்த்து செய்கிறதுனாலும் செய்யலாம். அதுவும் ஒரு மாதிரி சட்னி டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது போட்டிங்கன்னாலும் நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ இதை மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கரும்பு சர்க்கரை, அப்படி இல்லாட்டி வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம கடைசியாக சேர்த்துற இந்த வெல்லம் இல்லை கரும்பு சர்க்கரை வந்து இந்த வெங்காய சட்னிக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த புளிப்பு எல்லாத்தையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிட்டு அதில் அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்து அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த சட்னியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான வெங்காய சட்னி ரெடி.
ஸோ இந்த ரொம்ப சிம்பிளான டேஸ்டான வெங்காய சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.